என் அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையில கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலமாய் பேசுவாராக. வேதத்திலே தேவன் ஆதாம் ஏவாளோடு உலாவினார் என்று பார்க்கிறோம். பகலின் குளிர்ச்சியான வேளையிலே தேவன் அவர்களோடு உலாவினார், அவர்கள் அவருடைய சத்தத்தை கேட்டார்கள் என்று ஆதியாகமம் 3:8 சொல்லுகிறது. இன்னைக்கு பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நான் இருக்கிறேன். ஒரு பகலின் குளிர்ச்சியான ஒரு வேளையில எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான ஒரு நேரம், அந்த குளிர், அதோடு தேவனுடைய சமூகத்தை நாம் உணரும் போது எப்படிப்பட்டதா இருக்கிறது பாருங்க. ஆதாம் ஏவாள் தங்கள் செய்த பாவத்தின் நிமித்தமாக தேவனோடு இருந்த உறவை, ஐக்கியத்தை இழந்து போனார்கள். தேவனுடைய சத்தத்தை அவர்களால் கேட்க முடியவில்லை. தேவனோடு இருந்த உறவு முறிக்கப்பட்டது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மனுஷனுக்கு அந்த உறவு வாக்களிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துடைய பாடு மரணங்கள் மூலமாக நமக்கும் தேவனுக்கும் தடையாய் இருந்த, இடையே தடையாய் இருந்த அந்த பாவம் சுட்டெரிக்கப்பட்டது, நீக்கப்பட்டது, சாபம் முறிக்கப்பட்டது. மனுஷன் தேவனோடு ஐக்கியமானான். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஐக்கியத்துக்குள்ளாக நாம் வர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். தேவனுடைய சத்தத்தை எல்லா இடத்திலும் நம்ம கேட்கிறோம். தீர்க்க தரிசனங்களிலே கேட்கிறோம், தரிசனங்களின் மூலமாய் நாம் கேட்கிறோம், சொப்பனங்கள் மூலமாய் ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். மோசேயை பற்றி வேதம் சொல்கிறது, மோசே என்னுடைய தாசன், நான் அவனோடு சொப்பனங்கள் வழியாக அல்ல, தீர்க்கதரிசனங்கள் வழியாக அல்ல, தரிசனங்கள் வழியாக அல்ல, அவன் என் தாசனா இருக்கிறபடினாலே அவனோடு நான் முகமுகமாய் பேசுவேன். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியத்துக்குள்ளாக மோசேயை போல நாமும் அவரோடு முகமுகமாய் பேச வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்க ஆயத்தமா? நீங்கள் உண்மையான கிறிஸ்தவன் என்று சொல்லும் போது, நீங்கள் வேதத்தை வாசிக்கும் போது தேவனுடைய சத்தத்தை, தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்கிறோம். ஆலயத்திலே பிரசங்கத்திலே தேவனுடைய வார்த்தையை கேட்கிறோம். நம்ம பேசுறோமா? நம்ம ஜெபிக்கிறோமா? நம்ம ஆண்டவர்கிட்ட ஐக்கியம் கொள்றோமா? ஆண்டவரோட பேசுறோமா? ஆண்டவரோட பேச நேரத்தை கொடுக்கிறோமா? ஆண்டவரோடு நாம் பேசுகிறோம் என்றால், பேசுகிற அனுபவம் உள்ளவர்களாய் இருக்கிறோம் என்றால், உங்களை போல ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவன் யாரும் இருக்க முடியாது. நீங்க இன்னும் அதிகமாக ஆண்டவரோட பேசுங்க, ஆண்டவரோட நேரம் செலவிடுங்க. மோசேயை போல, ஏனோக்கை போல சொல்லிக்கொண்டே போலாம் வேதத்திலிருந்து உதாரணங்களை. நீங்க அப்படி தேவனோடு உறவு கொள்ளுங்க, தேவனோடு பேசுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.